எங்கள் வீடியோக்கள் அனைத்தையும் காண கீழே உள்ள பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.
திருச்சிற்றம்பலம். திருஞானசம்பந்தப் பெருமான் அருளிச் செய்த திருக்கடைக்காப்பு. தலம் திருவீழிமிழலை. பண்டேழ் உலகுண்டானவை கண்டானும் முன் அறியா உந்தீ ஊரு ஆனான் உரை கோயில் நிறை பொய்கை வண்தாமரை மலர் மேல் மட அன்னம் நடை பயில வெண்தாமரை செந்தாதுதிர் வீழும் மிழலையே மசங்கல் சம்மன் மண்டை கையர் குண்ட குணம் எலிகள் இசங்கும் பிறப்பு அறுத்தானிடம் இருந்தேன் கழித்து இறைத்து பசும் பொன்கிளி களிமஞ்சைகள் ஒளி கொண்டேழு பகலோன் விசும்பை போலி வீக்கும் பொழில் வீழும் மிழலையே வீழும் மிழலை மேவிய விகிர்தந்தனை இறைசேர் காழில் நகர் கலைஞான சம்பந்தன் தமிழ் பத்தும் யாழின் இசை வல்லார் சோல கேட்டாரவர் எல்லாம் ஊழின் மலிவினை போயிட உயர்வானடைவாரே. ஊழில் மலிவினை போயிட உயர்வானடைவாரே. திருச்சிற்றம்பலம்.
திருஞானசம்பந்தப் பெருமான் அருளிய திருவீழிமிழலை பற்றிய இறுதி தேவார பாடல்களின் பொருள் இவை. படைப்புத் தொழிலை உடைய பிரமனும் ஒரு காலத்தில் அவ்வுலகங்களை உண்டு உமிழ்ந்த திருமாலும் நேரில் காண்பதற்கு அறியாதவனாய் சோதி பிளம்பாய் வடிவு கொண்ட ஈசன் உறைகின்ற கோயிலானது திருவீழிமிழலை ஆகும்.
அது நீர் நிறைந்த குளத்தில் வளமிக்க தாமரை மலர் மீது அன்னப்பறவைகள் நடைபயிலவும் வெண்தாமரை செவ்விய பூந்தாதுக்களை சிந்தவும் வளத்தை பெருக்கும் இயல்புடையது. மயக்கம் தரும் சொற்களை கூறும் சமணர்களின் சொற்களை நீக்கி வினைவயத்தால் நேரும் பிறவித்தலை அறுத்தவனுமாகிய சிவபெருமான் உறையும் இடமாவது திருவீழிமிழலை ஆகும். அது பசும்பொன் நீலநிறமுடைய கிளிகளும் மயில்களும் விளக்க தேன் சொரியும் மலர்களும் குலுங்க கதிரவன் ஒளியை பெறும் உயர்ந்த சோலைகள் உடைய ஊர் ஆகும். திருவீழிமிழலையில் பொருந்தி வீற்றிருக்கும் சிவபெருமானை bakthi மணம் கமழும் சீகாழிப்பதியில் விளங்கும் ஞானசம்பந்த பெருமான் அருளி செய்த இனிய பதிகங்கள் பத்தையும் யாழில் அமைத்து இசையுடன் பாட வல்லவர்களும் வல்லார். சொல்ல கேட்போரும் ஊழிதோறும் மலிந்து துன்புறுத்தும் வினைகள் களையப்பெற்று சிவபெருமானுடைய திருவடிப்பேற்றினை அடைந்து இன்புற்று விளங்குவார்கள் என்பது இப்பாடல்களின் பொருளாகும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதுமாதிரி மறக்காமல் காமெண்ட்ஸில் உங்களோட கருத்துக்களை தெரிவிங்கள்.